வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். தயவுமிகு திரு யாகூப் குல்சார், யாகூப் ஷூ மார்க்கெட் ஊத்தங்கரை அவர்களுடைய திருக்கருணையினால ஐயா வந்து ஏழை எளிய மக்களுக்காக 5 செட் காலணிகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த காலணி மிக பயனுள்ளதாக இருக்கட்டும். அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் அவருடைய வம்சாவளிகளும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வாழ்க என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் சபை ஊத்தங்கரை சார்பாக வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். ஐயாவின் கருணைக்கு மிகப்பெரிய நன்றி. அவருடைய திருவடியை வணங்கி நன்றியை காணிக்கையாக்குகின்றோம். திரு தயவாளர் திரு யாகூப் குல்சார் ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி ஐயா. அவருடைய குடும்பம் அவர்களுக்கு மேலாந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி ஐயா.